தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
என்ன வித்யா, இன்னைக்கு என்னமோ ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம்.
என்னன்னு சொன்னா நானும் சந்தோஷப்படுவேனே.
ஏன் உனக்கு தெரியாதா?
தெரியலன்னு தானே கேட்குறேன். அது ஒன்றும் இல்லை ரக்ஷன், இன்னைக்கு ராகுவும் அனுவும் வராங்க. அதான் மேடம்க்கு ரொம்ப சந்தோஷம். ஓ அப்படியா? அப்போ இன்னைக்கு அண்ணன் வரான்.
ஆமாம்.
ரகு மட்டும் வரானா அண்ணியும் வராங்களா?
அண்ணே அண்ணி, அப்புறம் என் ஃப்ரெண்டு மதுவும் கூட வரா.
என்ன மதுவா?
ஆமாம்.
ரகுவும் அண்ணியும் வர்றது சரி, மது எதுக்காக வரா?
டேய் உனக்கு என்ன பைத்தியமா? மது என்னோட ஃப்ரெண்டு. எனக்கு மட்டும் இல்லை, அன்னிக்கும் ஃப்ரெண்டு தான். அது உனக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியும் தான், ஆனா இப்போ எதுக்கு வரா?
என்னை பார்க்கறதுக்கு வரா. இதெல்லாம் நீ எதுக்கு கேட்டுட்டு இருக்க? உன் வேலையை பாரு.
<laughs> ரக்ஷன், இது உனக்கு தேவையா? மதுர் அணுவை பார்க்க வீட்டுக்கு போயிருக்கா. வித்யா பார்க்க வர்றதுனால அவளும் கூட வரா. போதுமா? அவளை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு. இதுல இங்க வேற வராளா? ஹாய், எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்க போல.
அண்ணா.
ஆரம்பிச்சிட்டாங்களா இவங்க பாச போராட்டத்தை? என்ன வித்யா, நல்லா இருக்கியா?
நீ தான் என்னை பார்க்க வர்றதே இல்லையே. அண்ணி கூட வர மாட்டேங்கிறாங்க. ஏ அப்படிலாம் இல்லடி, உங்கள் அண்ணன் தான் கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிறான். நான் என்ன பண்ணட்டும்? மது. ஆ சொல்லு வித்யா. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? அந்த வீட்டில் இருக்கும்போது டெய்லி வருவ. அண்ணி போனதுக்கப்புறம் நீ கூட மறந்துட்டேல. ஏ அப்படிலாம் இல்லடி, எனக்கு வீட்டு அட்ரஸ் தெரியாதுல. ஏன் ஒரு கால் பண்ணி கேட்க வேண்டியதானே? அது அது வந்து சரி சரி விடு, இப்போயாச்சும் வந்தையே.
டேய் ரகு, ஒர்க்கெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ம் ம் இங்கேயும் வந்து ஆரம்பிச்சிட்டியா?
ஒர்க்கெல்லாம் நல்லா தாண்டா ஜீவா போய்கிட்டு இருக்கு.
ரெண்டு லூசுகளாம் அங்கே எந்திரிச்சு போய் உட்காருங்க. நாங்கள் இங்கே உட்கார போகிறோம்.
ஏன் நீ போய் அங்கே உட்கார வேண்டியது தானே? டேய் ஜீவா விடுடா, இருந்தாலும் உன் தங்கச்சிக்கு வாய் ரொம்ப தான். என்ன வித்யா, அந்த இடம் போதுமா இல்லை இன்னும் மேலே ஏறி போட்டுமா?
Your choice Jeeva, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏ வித்யா, விட்டா எந்திரிச்சு போன்னு கூட சொல்லிருப்ப போலயே.
ரக்ஷன், நீ ஒரு ஓரமாக இருக்கிறதுனால உன்னை ஒன்றும் நான் சொல்லலை. இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒன்றை தான் எந்திரிச்சு போன்னு சொல்லுவேன்.
ரகு, இத்தனை நாள் இவ கூட எப்படா குப்பை தட்டுன? என்னால் ஒரு டூ வீக்ஸ் இவ கூட இருக்க முடியல. பாவம் அம்மா தான், இவளை வச்சுக்கிட்டு என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்களோ. டேய் ரக்ஷன், சும்மா இருடா. ரக்ஷனுக்கு அது இப்பதான் தெரிஞ்சிருக்கு போல ரகு.
ஜீவா, நீ உத வாங்கிடுவ, பேசாமல் இருந்துக்கோ சொல்லிட்டேன்.
என்ன இந்த மது நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறா? ஒருவேளை ஆஃபீஸில் வச்சு நம்ம அந்த மாதிரி பேசுனதுனாலயோ? ம், நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாத்துறா போல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருப்பான்னு பார்ப்போம்.
ஏ மது, ரக்ஷன் உன்னை தாண்டி பார்த்துட்ருக்கான். தெரியும் தெரியும், நானும் பார்த்துட்டேன். அப்புறம் என்னடி உனக்கு? இதுதான் உனக்கு நல்ல சான்ஸ், மிஸ் பண்ணாதடி மது. ரக்ஷன் கிட்ட இப்பயே பேசு. ஏ அனு, நீ சொல்லிட்ட, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. ஏண்டி மது பயப்படுற? கம்பெனியில் வச்சு அந்த மாதிரி சொன்னான், நானும் சரின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் இப்போ எப்படி அவனை பார்த்து பேசுறது? வேணாண்டி அனு.
அவனுக்கு இன்னும் என் மேலே கோவம் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த கோவம்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் அந்த சார்கிட்ட பேசிக்கலாம். ம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். என்னங்கடி நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்களாவே ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க.
இதுக்கு மூணும் அப்படி என்னத்தை தான் பேசுதுங்க?
ஏன் என்கிட்டலாம் சொல்ல மாட்டீங்களோ? ஏ வித்யா, அப்படியெல்லாம் இல்லடி. அப்போ ஃபஸ்ட்டு எனக்கு என்னன்னு சொல்லுங்க. அனு வேணாண்டி. ஏய் நீ பேசாமல் இருக்க போறியா என்னடி? அண்ணி என்னமோ சொல்ல வராங்க, நீ தடுக்கிற. நீங்கள் சொல்லுங்க அண்ணி. மது உங்கள் அண்ணன் ரக்ஷனா லவ் பண்ணுறா. ம் ம் இந்த விஷயம் தானாக்கும். இதுதான் எனக்கு முன்னாடியே தெரியுமே. எ என்னடி சொல்கிற, முன்னாடியே தெரியுமா? ஆமாம் ஆமாம் தெரியும். எப்படி? அன்னைக்கு நைட் வந்து சாப்பிடாம கூட இங்கே உட்காந்துருந்தான். என்னன்னு கேட்டேன், அழுதுகிட்டே இதை சொன்னான். நீ வேற யாரையோ லவ் பண்ணுறியாமே. ஏ வித்யா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் சும்மா விளையாட்டுக்கு அப்படி பண்ணேன். எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும் மது. அண்ணங்கிட்ட நான் சொல்லி பேசி புரிய வச்சுட்டேன். அப்போது ரக்ஷன் சரி பேசுகிறேன்னு சொன்னான். ஆனால் இன்னும் முழுசாக அவன் ஏற்றுக்கலை, அவ்வளோதான். கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவனே உங்ககிட்ட பேசுவான். ஏன்னா நீ அந்த மனோ கிட்ட பேசின விதம் அப்படி. உனக்கெல்லாம் இது தேவையாடி மது? ரக்ஷனை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? நல்லா சொல்லு, நானும் சொல்லிட்டேன் அவளுக்கு. சாரிடி வித்யா, நான் ஏதோ விளையாட்டுக்கு பண்ண போய் அது இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு நினைக்கல. சரி சரி விடு, அதை மறக்கிறதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்கிடுவான். அது வரைக்கும் நீ பொறுமையா இரு. ம் சரி. ஆனால் ஒன்று, அவசரப்பட்டு அவன்கிட்ட பேசிடாத, அவ்வளோதான், உன்னை பிச்சு எரிஞ்சிருவான் பார்த்துக்கோ.
ஏ அனு, நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்க மூணு பேரா எதையோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி என்னடி சின்சியரா பேசிட்டு இருக்கீங்க?
ஏன் அவசியம் உங்ககிட்ட சொல்லணுமோ?
அப்படியெல்லாம் இல்லை, நாங்க மூணு பேர் உட்காந்துருக்கிறத கூட மறந்துட்டீங்களோ என்னமோன்னு நினைச்சேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் பெரிய விஐபி, உங்களை அப்படியே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. பேசாமல் போடா.
அண்ணி, நீங்க இப்படிலாம் பேசுவீங்கன்னு இப்பதான் நான் பாக்குறேன். டேய் ரக்ஷன், விட்டா இதுக்கு மேலேயும் பேசுவா. ஓ அப்படியா?
அச்சோ அப்படியெல்லாம் இல்லை ரக்ஷன்.
ஆமா, அம்மா எங்க? அம்மாவும் அப்பாவும் வெளியே போயிருக்காங்க. வந்துருவாங்களா ரகு? எல்லாரும் இப்படி இருக்கிறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒரே ஒரு குறை தான், நீங்க ரெண்டு பேரும் இல்லாதது. ப்ளீஸ்டா ரகு, நீயும் இங்க வந்துடுறேன்.
அதைத்தான் ரக்ஷன் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறான்.
ஏண்டா ரகு, என் வீட்டில் இருக்க உனக்கு இஷ்டம் இல்லையா என்ன? டேய் ரக்ஷன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அனுவுக்கு டெலிவரி டைம், டெலிவரி முடிஞ்சதும் நானே வந்துடுவேன். அப்போ நீ வரமாட்ட, அதான் வந்துருவேன்னு சொல்கிறேனே.
இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் வந்த பாடு இல்லையே.
ஏ தின்னி மூட்டை, அதெல்லாம் நான் வந்துடுவேன். ஓ, உனக்கு இன்னொரு பேரும் இருக்கா? தின்னி மூட்டை. <laughs> உனக்கு பொருத்தமாக தான் இருக்கு.
ஏ ரக்ஷன், உத வாங்கிருவ.
என்ன இந்த மது நம்மளை கண்டுக்கவே மாட்றா? அண்ணி வேற மறைச்சுக்கிட்டாங்க. ஏ மது, என்னை பாருடி. ம் வேண்டாம் வேண்டாம், நம்மளா போய் அவகிட்ட பேசணும், நம்மளை சீப்பாக நினச்சிருவா. என்னை எப்படி கோவப்படுத்தி பார்த்தா. கொஞ்ச நாளைக்கு இப்படியே இருப்போம், நம்ம கோவமா இருக்க மாதிரியே இருப்போம். அப்பதான் அந்த வலி என்னன்னு அவளுக்கும் தெரியும்.
எனக்கு தெரியும் ரக்ஷன், நீ கண்டிப்பாக என்னை ஏற்றுக்குவேன்னு. நான் பண்ணது தப்பு தான், சாரி ரக்ஷன்.
ஆ சொல்லுங்க நீ.
யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லணுமா?
ஆ அது அப் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை, அப்போ இருந்து நானும் பார்த்துட்ருக்கேன், யாரையோ பார்க்குற மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. டே ரக்ஷன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
டேய் ரகு, அதுக்கு அவசியமே இல்லை.
ஏண்டி?
அதை உனக்கு நான் அப்புறமா சொல்கிறேன்.
ம் சரி.
என்ன ரக்ஷன், நான் சொல்கிறது கரெக்டு தானே?
நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியல.
ஆமாம் ஆமாம், உனக்கு புரியாது, ஆனால் எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு.
அண்ணி என்னடா பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏ ஜீவா, உனக்கெல்லாம் ஒன்றும் புரிய வேணாம், நீ பேசாமல் இரு.
ஏ ஜீவா விடுடா, அவங்க என்னவும் பேசிட்டு போட்டோம். நீ வா, நம்ம வெளியே போயிட்டு வரலாம். ஆமாம் ஆமாம், மொதல் எஸ்கேப் ஆகணும் இந்த இடத்துல இருந்து. ஒரே இடத்துல உட்காந்து போர் அடிக்குது. அதுலேயும் இவங்க பேச பேசுறதை என்னால் தாங்கவே முடியல.
ஓ அப்படியா? அப்போ ஃபஸ்ட்டு நீ இடத்த காலி பண்ணு.
ஏய் உன்ன.
டேய் போடா.
சரி அனு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் வெளியே போயிட்டு இப்போ வந்துடுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் அவசரம் இல்லை, நீ போயிட்டு பொறுமையாகவே வா.
ஏண்டி எல்லாரும் வேகமாக வான்னு சொல்லுவாங்க, நீ பொறுமையாக வான்னு சொல்ற?
ஆமாம், இப்போ தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுக்கப்புறம் எப்போ கூப்பிட்டு வர போறியோ? நானும் இங்கே வந்து ரொம்ப நாளாச்சு, அதான் நீ போயிட்டு பொறுமையாகவே வா, ஒன்றும் அவசரம் இல்லை.
டேய் ஜீவா, எனக்கு இப்போ டென்ஷன் ஆகுது. வா பேசாமல் நம்ம போயிடலாம். ம் வாடா மச்சான் போகலாம். டேய் ரகு, என்னையும் சேர்த்துக்கோங்கடா, நானும் வரேன். உன்னை உன்னை மட்டும் இப்போ நான் கூட்டிகிட்டு போனேன் அவ்வளோதான். அம்மா கிட்ட நான் தான் நல்லா வாங்கி கட்டிக்கணும். நீ பேசாமல் இங்கேயே இரு. இங்கே உட்காந்து பார்த்தா மது முகம் தெரிய மாட்டேங்குது. நம்ம படிக்கட்டில் உட்காந்து பார்க்கலாம்.
என்னாச்சு ரக்ஷன்?
ஆ அது அது வந்து அண்ணி, அந்த இடம் கம்ஃபர்டபுளாக இல்லை, அதான் இங்கிட்டு வந்துட்டேன்.
ஓ சரி சரி. <laughs> மது, அந்த இடம் கம்ஃபர்டபுளாக இல்லையாமா, உன்னை பார்க்குறதுக்கு ஒரு சாக்கு. ஏய் சும்மா இருடி அனு, இப்போ பாரு நான் அவனை என்ன பண்ணுறேன்னு. ஆ ரக்ஷன்,
என்ன?
நாங்கள் மூணு பேரும் கேர்ள்ஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், இடையில நீ மட்டும் ஜென்ஸ் எதுக்கு உட்காந்துருக்க?
அடி பாவி, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் என்கிட்டே வந்துட்டாளே. அது எனக்கு போர் அடிக்குது, அதனால தான் இங்கேயே உட்காந்து உங்கள் வாயை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
<laughs> போர் அடிக்குதுன்னு வாய் பார்த்துட்டு உட்காந்துருக்கியா, இல்லை வேற யாரையாவது பார்க்குறியா?
ஏய் வித்யா, என்ன பேசிக்கிட்டு இருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் என்னை கழட்டி விட்டு போயிட்டாங்க. அண்ணனும் ஆஃபீஸ் போயிட்டான். சும்மாவே உட்காந்துருக்க போர் அடிக்குது, அதனால தான் இங்கே உட்காந்துருக்கேன். இல்லைன்னா நீ இருக்கிற இடத்துல நாளா இருப்பேனா?
என்ன?
ஆமாம், நீ தான் அரலூசாச்சே, சம்மந்தமே இல்லாமல் பேசி கேள்வி கேட்ப. உனக்கெல்லாம் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுமா?
டேய் ரக்ஷன் இருடா இரு, அம்மா வரட்டும்.
ஆ வரட்டும், நானும் சொல்கிறேன். அவங்க ஒன்றா நம்புவாங்களா என்ன நம்புவாங்களான்னு பார்க்குறேன்.
ம், இப்போ எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் நீ தானே, அப்போ உன்னைத்தான் நம்புவாங்க.
ஆமாம், வந்ததுலேருந்து லோட லொட லோடன்னா அண்ணியும் நீயும் தான் பேசிகிட்டு இருக்கீங்க. பக்கத்தில் உட்காந்துருக்குறவங்களுக்கு என்ன பேச முடியாதா? வாய் பேச தெரியுமா தெரியாதா? இல்லை உன் ஃப்ரெண்டு என்ன ஊமையா?
டேய், அவகிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு போக போறேன்னு நினைக்கிறேன். என்னத்தான் பிடிக்காதுன்னு சொன்னான்ல, அப்புறம் ஏன் என்னை வம்பிழுக்கிறான்?
இல்லை, வந்ததுலேருந்து அமைதியாகவே இருக்காங்களே, அதான் கேட்டேன்.
ரக்ஷன், மதுவை அப்போ உனக்கு முன்னாடியே தெரியுமா என்ன?
உங்கள் வீட்டுக்கு அங்கே வர்றப்ப பார்த்துருக்கேன், அவ்வளோதான். எனக்கெல்லாம் அவங்கள யாரும் தெரியாது.
அட பாவி, எப்படி பேசுகிறான் பாரு. பாத்தியாடி மது, எவ்வளோ போய் பேசுகிறான்னு. அவன் ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ண ஒன்றும் தெரியாதாமா. இப்போ பாரு. ஆமாம் ஆமாம், சாருக்கெல்லாம் இவ்வளோ ஞாபகம் இருக்காது.
ஏய் தின்னி மூட்டை, என்ன பேசுற? உன் ஃப்ரெண்டு இவதான்னு எனக்கு எப்படி தெரியும்? அங்கே வீட்டுக்கு போனப்ப பார்த்தது.
ஓ அப்படியா? யாரோ சொன்னாங்க மது என் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறான்னு.
ஆ அது அது வந்து வேற மது.
பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குடா ரக்ஷன். உனக்கு தான் பொய் சொல்ல வரலையே, உண்மையை ஒத்துக்க வேண்டியதானே?
ஏய் வித்யா, ஆமா இவ என் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணா. இப்போ என்ன?
ஆமாம், இவளை ஏன்டா வேலையை விட்டு தூக்குன? இவளை மாதிரி பொண்ணு உனக்கு கிடப்பாளா?
என்ன சொல்ற?
ஆ அது ஐ மீன் ஒர்க்குக்கு சொன்னேன். சின்சியராக ஒர்க் பண்ணுவா, அதை தான் சொல்ல வந்தேன்.
ஓ
ஏன் ரக்ஷன் இப்படி பண்ணுற? மது ரொம்ப நல்ல பொண்ணு தெரியுமா? ப்ளீஸ் ரக்ஷன், எனக்காக அவளை திரும்ப ஆஃபீஸ்க்கு வர சொல்லேன். அவள் ரொம்ப பாவம்.
அண்ணி, இதுக்காக எதுக்காக ப்ளீஸ்லாம் சொல்கிறீங்க? இப்போ என்ன திரும்ப அவளை ஆஃபீஸ்க்கு சேர்க்கணும் அவ்வளோதானே? அவளை நாளைக்கு வர சொல்லுங்க.
ஏ அனு, அப்படி ஒன்றும் அந்த ஆஃபீஸ்க்கு போகணுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
எவ்வளோ திமிரு இவளுக்கு.
ஏ ஏண்டி அப்புறம் என்னடி என்னமோ என்ன தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ஏ மது, உன்னை அவன் வெறுப்பேற்றி பார்த்துட்ருக்கான், பேசாமல் இரு. ரக்ஷன், மது நாளைக்கு வருவா.
ம் சரி.
திரும்பவும் அவளை வெளியே போன்னு சொல்லிடுவியா என்ன?
அப்படிலாம் இனிமேல் சொல்ல மாட்டேன்.
உன்னெல்லாம் நம்ப முடியாதே.
இந்த ரக்ஷன் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பான். திரும்ப வெளியே போன்னு சொல்ல மாட்டேன். போதுமா?
ஆ அப்புறம் இன்னொன்று,
என்ன?
உன் ஃப்ரெண்டு யாராவது நல்ல பையன் இருந்தால் சொல்லேன்.
எதுக்கு?
வேற எதுக்கு, மதுக்கு ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கதான்.
அச்சச்சோ, உனக்கு வந்த சோதனையாடா ரக்ஷன் இது. கடைசியில் நம்ம லைஃப்லயே குறுக்கிடுறாளே. அடியே லூசு, அவ உனக்கு அண்ணியா வர வேண்டியவடி.
என்ன ரக்ஷன் யோசிச்சுக்கிட்டு இருக்க? ரக்ஷன்
ஆ சொல்லுங்க அண்ணி.
இல்லை, என்ன திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
வித்யா கேட்டதுக்கு பதில் சொல்லலை.
ஆ பார்க்குறேன்.
அனு, நல்ல பையனாக பார்க்க சொல்லு.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப முக்கியம். திமிர் பிடிச்சவ. இப்போ பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. ஆ ஆஃபீஸில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான்.
யாரு?
வேற யாரு? மனோ.
மனோவா?
ஆ ஐ மீன் மனோஜ். அவனும் ரொம்ப நல்ல பையன் தான் அண்ணி. மதுக்கு கூட தெரியுமே. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வேணா கேட்டு பாருங்க.
பாருடி அனு, திரும்பவும் அதே பேச்சுக்கே வரான். ஏ மது, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவன் என்னதான் சொல்ல வரான்னு. ஏ ரக்ஷன், நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு சுத்தமாக புரியலை.
ஆஃபீஸில் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க.
மனோஜை மதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அதான் சொன்னேன்.
ஓ இதுதானா? மது எப்போவுமே ஜாலி டைப். காலேஜில் கூட இப்படி தான் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பா. அது மாதிரி தான் விளையாட்டுத்தனமாக அங்கேயும் பண்ணியிருக்கா. அதுக்காக மனோஜ மதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அர்த்தமா என்ன?
என்ன அண்ணி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க? அப்போ மது சொன்னது உண்மையா இருக்குமோ? மது விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னாலோ? நம்ம தான் அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா?
ஏ அனு, எனக்கு மனோஜும் பிடிக்கல, யாரையும் பிடிக்கல. அன்னைக்கு அவன் கேட்டான், நான் விளையாட்டுக்காக தான் அப்படி சொன்னேன். மற்றபடி எனக்கு அவன் மேலே லவ்வும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதை அப்போவே நான் அவன்கிட்டயும் சொல்லிட்டேன், ஜஸ்ட் ஃப்ரெண்டு மட்டும்தான்னு. அதை அவன்கிட்ட நல்லா சொல்லு. என்ன ரக்ஷன் கேட்டுச்சா? ஏ மது, நீ விடுடி. உன்னை பற்றி சரியாக புரிஞ்சுக்காதவங்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? நீ சொன்னதாண்டி வித்யா கரெக்ட். நான் தான் முட்டாள்.
ஏய் மது, அப்ப நீ மனோஜை லவ் பண்ணல?
இல்லை இல்லை இல்லை, உனக்கு ஓயாமல் சொல்ல முடியாது ரக்ஷன். தயவு செஞ்சு இதவே சொல்லி என்னை கஷ்டப்படுத்தாத. ரக்ஷன் போதும். அவள் உன்னை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கா.
அண்ணி.
ஆமாம், எனக்கு எல்லாம் தெரியும்.
அது இல்லை அண்ணி, அது வந்து
எனக்கு மதுவை பற்றி ரொம்ப நல்லா தெரியும் ரக்ஷன். மது ரொம்ப நல்ல பொண்ணு. எங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டை பற்றி எங்களுக்கு தெரியாதா என்ன? அனு வேணாண்டி, அவனுக்கு என்னை பற்றி தெரியவும் வேண்டாம், அவன் என்னை ஏற்றுக்கவும் வேண்டாம். ஏ வித்யா வா போகலாம். அவங்க ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிக்கிறட்டும். ம் சரி. ஏ அனு நில்லுடி. அனு.
மது, மது ப்ளீஸ் என்னை பாரு. நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நான் ஒத்துக்கிறேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிரு மது. எனக்கு இது முன்னாடியே தெரியும். நானும் சும்மா தான் உன்கிட்ட விளையாண்டேன். என்னை பாரு மது. ஏ மது, நான் தான் சாரி கேட்டேனே, அப்புறம் என்னடி உனக்கு?
<laughs> நீ சாரி கேட்டா முடிஞ்சு போச்சா? ஆஃபீஸில் வச்சு நீ என்னை என்னெல்லாம் பேசுன?
ஏ மது சாரி, நான் அப்படி பேசுனதெல்லாம் தப்பு தாண்டி. நீ அந்த மாதிரி நடந்துக்கவும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, அதனால தான்.
என் மேலேயும் தப்பு இருக்கு ரக்ஷன், என்னை மன்னிச்சிரு. இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
Madhu, I love you Madhu.
I love you too Rakshan.
இனிமே எப்போவும் நான் உன்னை அந்த மாதிரி பேச மாட்டேன்டி Madhu. I love you Madhu. I love you so much Madhu.
<laughs> I love you too Rakshan. இனிமே நீ என்ன அந்த மாதிரி பேச மாட்டேல?
ம் பேச மாட்டேன். உன்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன். போதுமா?
ம்.